எதிர்நீச்சல் சீரியல்ல என்னதான் நடக்க போகுதுன்னே தெரியலங்க. ரொம்ப அடுத்தடுத்து ஜனனி டீமுக்கு ஆதி குணசேகரன் ஆப்பு வச்சுக்கிட்டே இருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சக்தியை காப்பாற்ற ஆதி குணசேகரன் கிட்ட ஜனனி கெஞ்சுறாங்க. ஆதி குணசேகரன் மூணு நாளைக்குள்ள வீடியோ ஆதாரத்தை கொண்டு வந்து கொடுக்கணும், இல்லைன்னா சக்தியை கொன்னுருவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. ஜனனியும் சரி நான் கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போக போறாங்க. அதுக்கு முன்னாடி ஜனனி ரேணுகா நந்தினி கிட்ட சத்தியம் வாங்கிக்கிட்டு நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போறாங்க. வெளியே போய் ஜனனிக்கு என்ன பண்றதுன்னு தெரியலங்க, யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப ஜனனி சக்தி பேசின ஒரு வீடியோ வாய்ஸ் நோட்டை கேட்குறாங்க. அது அது இருக்க இன்னொரு பக்கம் ரேணுகா நந்தினி கிட்ட ஆதி குணசேகரன் சொல்றாரு, தர்ஷன் அன்புக்கரசி திருமணத்தை பாருங்க செல்லுல அப்படின்ட்டு. அதுக்கு ரேணுகா ஜனனியை வீட்டை விட்டு அனுப்பிட்டு அடுத்த நாடகத்தை தொடங்கியாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆதி குணசேகரன் ஏன் செல்லுல வரலையா, செல்ல பாருங்க அப்படின்னு சொல்றாரு. ரேணுகாவும் நந்தினியும் சேர்ந்துக்கிட்டு தர்ஷினி கிட்ட செல்ல பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தர்ஷினி பார்த்துட்டு ஆமா சித்தி இதுல இருக்கு அப்படின்னு சொல்லி செல்லை வந்து தர்ஷன் கிட்ட காட்டுறா. உடனே அன்புக்கரசி முகத்தை பார்க்கணுமே, ஒரே சந்தோஷங்க, பல்பு எரியுது நந்த் அன்புக்கரசி முகத்துல. நந்தினி நம்பாம தர்ஷன் கிட்ட இங்க எடுத்துட்டு வா பாப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த கதிர் பையன் ஆமா இவங்க கலெக்டருக்கு படிச்சிருக்காங்க பாக்குறதுக்கு அப்படின்னு கிண்டல் பண்றான். நந்தினி செல்ல பார்த்துட்டு ஆமாக்கா இதுல பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஜனனி டீம் என்னதான் பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்படி நடக்காத கல்யாணத்தை பதிவு பண்ணனால பார்கவியை எப்படியும் வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்கங்க. இனி இந்த அன்புக்கரசி ஆட்டம் வந்து தாங்கவே முடியாது. ஜனனியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியாச்சு. ஆதி குணசேகரனுடைய ஆணாதிக்கம் வந்து அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. இப்படி அடுத்தடுத்த சதி திட்டம் போடுற ஆதி குணசேகரன் திமிரை அடக்க ராணா தான் வரணும். வீட்டை விட்டு வெளியே போய் பார்கவி என்ன பண்ண போறான்னு தெரியல. சக்தியை காப்பாற்ற ஜனனிக்கு யார் உதவி பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்படி அடுத்தடுத்த ட்விஸ்டோட கதைக்களம் அமர்ந்திருக்குன்னே சொல்லலாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.